பட்டா வழங்காத சர்வேயர் பணி நீக்கம் செய்யக்கோரி தேங்காய் பழம் தட்டுடன் வட்டாட்சியர் அலுவலகம் வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் பகுதியை சேர்ந்தவர் சாந்தாதேவி. இவர் 10 ஆண்டுகளாக பட்டா மாறுதலுக்காக வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் ஜமா பந்திகளில் பலமுறை மனுக்கள் அளித்தும் இவருடைய மனுவில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், மனுவை தள்ளுபடி செய்வதால் சர்வேயர் மற்றும் வட்டாட்சியர் அவர்கள் பலமுறை அலக்களிப்பதாகவும், பட்டா வழங்காத சர்வேயரை வட்டாட்சியர் அவர்கள் பணி நீக்கம் செய்ய வேண்டும். அப்படி பணி நீக்கம் செய்யாத வட்டாட்சியர் அவர்களையும் பணி நீக்கம் செய்ய வேண்டும். தமிழகத்தில் எந்த ஒரு அரசு அலுவலகத்தில் அரசு ஊழியர்கள் பொதுமக்களுக்கு தேவையான வேலைகளை செய்யாத அரசு அதிகாரிகளை உடனடியாக பணி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் கூறிக்கொண்டு இன்று சேந்தமங்கலம் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு தாம்பரத்தில் தேங்காய் பழத்துடன் வட்டாட்சியர் அலுவலகம் வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
அனைத்து ஆவணங்கள் வச்சிருந்தாலும் அந்த ஆவணங்கள் அடிப்படையில் பட்டா மாறுதலுக்கான நடவடிக்கை எடுப்பதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள். காரணம், அவருக்கு ஏதாவது ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறாங்க. அந்த எதிர்பார்ப்பை அதையும் நம் வாயிலிருந்து வரவழைக்கிறதுக்காக காலம் தாழ்த்தி நம்மளை நோகடிச்சு 10 முறை அலகழிச்சு அப்புறம் அவங்களே சரிங்க ஏதோ ஒன்று பண்ணி கொடுங்க, நாங்கள் ஏதோ ஒன்று தர்றோம் முடிச்சு கொடுங்க அப்படின்னு கெஞ்சுற அளவுக்கு அவங்கள வந்து மக்கள் மனநிலையை மாற்றி அமைத்து இப்படியான நிலைக்கு வந்த பிறகு பட்டா மாறுதலுக்கு உரிய தொகையையும் பெற்றுக்கொண்டு செய்து கொண்டு தான் வருகிறார்கள். இது செய்திகளாக பார்க்குறோம். அந்த அடிப்படையில் நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் வட்டத்துக்குட்பட்ட நிலங்களில் சாந்தாதேவி, கலைமதி உள்ளிட்ட விவசாயிகளுக்கு நிறைய பேருக்கு இந்த பட்டா மாறுதல் செய்து தரல. அவர்களெல்லாம் சேர்ந்து தான் நாங்கள் வந்திருக்கோம் இன்னைக்கு. அதில் குறிப்பாக திருச்செங்கோடு கிளைச்சிறை காவல் அதிகாரி அவர்கள் ராஜன் என்பவரும் தன் தாயார் இறந்துட்டாங்க, வாரிசு அடிப்படையில் அண்ணனும் அவரும் இருக்கிறாங்க, 2 பேருக்கும் விண்ணப்பிச்சிருந்தாரு. அவருடைய விண்ணப்பத்தையும் நீக்கிட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இவர்களுக்கு தெரியாது, தாசில்தார் அலுவலகத்தில் இந்த ராஜன் என்பவர் திருச்செங்கோடு காவல் சிறை கிளைச்சிறை காவல் கண்காணிப்பாளர் என்று தெரியாது. அதனால் இதெல்லாம் இவருக்கே இந்த நிலைமைனா சாதாரண மக்கள் என்ன நேரத்துக்கு எப்போ போய் படுபட்டு இதெல்லாம் வாங்க முடியும்? முடியாத ஒரு சூழலில் வட்டாட்சியர் சர்வேயர் வேலை செய்ய விருப்பம் இல்லாத சர்வேயரை வேலையை விட்டு நீக்கணும்னு கேட்டிருக்கோம். இல்லை என்றால் அந்த சர்வேயர் அதுக்கு வட்டாட்சியர் வந்து நீக்குவதற்கு கொஞ்சம் காலதாமதப்படுத்தியோ அல்லது அவருக்கு வந்து இதில் ஏதாவது சமரசம் செய்யலாம்னு முயற்சி பண்ணாலோ வட்டாட்சியரும் வேலையை விட்டு தான் நீக்கணும்னு நாங்கள் கேட்போம். அடுத்தது மாவட்ட ஆட்சியரை. அன்புடன் காந்திவாதி ரமேஷ்.